நினைத்த வேண்டுதல்கள் உடனே நிறைவேறணும், தீராத பிரச்சனைகளும் தீரணும். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நம்ம வாழ்க்கையிலும் எல்லா வித சந்தோஷங்களும் கூடி வரணும். முருகப்பெருமானுடைய முழு அருளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. அதற்கு தினமுமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை சொல்லிவாங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை நிச்சயம் ஏற்படுத்தும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மூணு புக்குமே செட்டா ஆஃபர் ப்ரைஸ்ல போகுது. இல்லை உங்களுக்கு தனியாக ஒரு புக் வேணும்னாலும் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ல கூட நம்ம டெலிவர் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது உங்களுக்கு புக்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் இந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள், நம்ம உடனுக்குடன் டெலிவர் பண்ணிடுவோம். அதோட நம்மக்கிட்ட பிரதோஷ புக்கும் அவைலபிளாக இருக்குது. சிவராத்திரிக்கு நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பிரதோஷ புக் பல்காக வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கலாம், குறைந்த விலையிலேயே நம்ம பண்ணி தரலாம். ஸோ உங்களுக்கு இது மட்டும் இல்லைங்க, விளக்குலையும் நிறைய ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இப்போ நம்மக்கிட்ட ஆறுமுக விளக்கு ஏழு இன்ச்சு சைஸ் வேலுடைய ஆறுமுக விளக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையணும். கர்ம பாவ வினைகள் எல்லாமே குறைந்து நம்ம வாழ்க்கையிலும் படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படணும். முருகப்பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கணும். சரிங்க, முருகப்பெருமான் மேல முழு நம்பிக்கை வைத்து முருகப்பெருமானுடைய இந்த மூல மந்திரத்தை நீங்க தினமும் ஒரு ஆறு முறை சொல்லிவாங்க. ஆறுமுக பெருமானை நினைத்து ஆறு முறை சொல்லி வர கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நான் உங்களுக்கு இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்க நீங்க வந்து பார்த்து கூட படிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மூல மந்திரம்ங்க இது. முருகப்பெருமானுக்கு காலையில நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு, இல்லைன்னா விளக்கு ஏற்றி வைத்துட்டு காலையில முடிந்தவர்கள் காலையிலையும் சொல்லுங்க. இல்லை காலையில நேரம் இல்லை அப்படின்னா மாலை நேரத்துல கூட நீங்க விளக்கேற்றும் போது தாராளமா சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை முக்கியமான சஷ்டி நாட்கள்ல, வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து நீங்க சொல்லுங்க. சரிங்க, இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மூல மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தினமுமே ஒரு ஆறு முறை சொல்லிவாங்க. கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க. முழு நம்பிக்கையோடு நம்ம எதை செய்தாலும் அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற விளக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.